ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், நான் ஒரு அமலை சொல்லித் தருகிறேன், அது தொழுகையை விட, சதக்காவை விட, நோன்பு பிடிப்பதை விட அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது என்று சஹாபாக்களிடத்திலே சொல்கிற போது, அது சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கும்போது சஹாபாக்கள் பலா யா ரசூலல்லாஹ், நிச்சயமா சொல்லுங்க நாயகமே. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள், இஸ்லாஹு தாத்தில் பைன், இரண்டு பேர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துவது என்பது அமல்களை விட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டு பேர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், நமக்கு ஏன் அவங்க, நாம ஏன் அவங்கள போய் பிரச்சனையை தீர்த்து வைப்போம், நம்ம போய் மூக்க நுழைக்க என்று நாம் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது என்பது ஒரு முஸ்லிமினுடைய பண்பல்ல. என்ன செய்ய வேண்டும்? இருவருக்கு மத்தியில் கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்கள் இருவராக இருக்கலாம், அல்லது சமூகத்தினுடைய பிளவாக இருக்கலாம், போய் நின்று அங்கே சுமூகத்தை ஏற்படுத்துவதற்காக முயற்சி செய்வது அதுவும் ஒரு சமூக சேவைதான். அந்த காரியத்தை செய்வது என்பது வணக்கங்களை விட மிகச் சிறப்பான அல்லாஹ்விடத்திலே பிடித்தமான அமல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நீங்கள் தொழுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், இன்னும் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள், அதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. சமூக சேவைகளில் நீங்கள் ஈடுபடுங்கள் என்கிற சிந்தனையை இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஒவ்வொரு மனித சமூகத்திற்கும் தருகிறது, ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும். நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு மட்டும் பிரயோஜனமாக இல்லாமல் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மனிதர்களாக வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியும் என்றார்கள் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தனி மனித கடமையும் முக்கியம், சமூக சேவை, இந்த ரெண்டும் மிக முக்கியமானது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் ஆரம்பத்தில் படித்த அந்த ஹதீஸ், அதாவது சமூக சேவை என்பது வணக்க வழிபாடுகளை விட சிறந்தது என்பதற்கு ஆதாரமாக இந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் பயணப்பட்டு போகிறோம். எங்களில் நோன்பு நோற்றவர்கள் இருக்கிறார்கள், நோன்பை விட்டவர்களும் இருக்கிறார்கள். ஏனென்றால் பயணம் என்று சொன்னால் அவரை நோன்பு பிடிக்கவும் செய்யலாம், நோன்பை விடவும் செய்யலாம் என்கிற சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறதே. சஹாபாக்களில் சிலர் நோன்பு வைத்திருக்கிறார்கள், சிலர் நோன்பு இல்லாமல் இருக்கிறார்கள், நோன்பை விட்டவர்களாக இருக்கிறார்கள். போகிற வழியில் கடுமையான வெயிலினுடைய தாக்கம் சஹாபாக்களால் தாங்க முடியவில்லை. சிலர் மயங்கி விழுந்து விட்டார்கள். கடுமையான அந்த தாக்கத்தில் அகப்பட்டு கொண்ட அந்த நோன்பாளிகளுக்கு உதவுவதற்காக நோன்பு பிடிக்காத சஹாபாக்கள் பணிவிடையில இறங்கிவிட்டார்கள். அவர்களுக்காக தண்ணீர் எடுத்து கொடுப்பது, கூடாரங்களை அமைப்பது, ஒட்டகத்திற்கு தண்ணீர் புகட்டுவது என்கிற பல்வேறு சேவைகளை செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் நோன்பு வைத்தவர்கள் மயங்கி விழுகிறார்கள், சிரமப்படுகிறார்கள், கடும் வெயிலால் வேதனைப்படுகிறார்கள். நோன்பு இல்லாத சஹாபாக்கள் இவர்களுக்கு உதவுகிறார்கள். பார்த்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நோன்பு பிடித்தவர்களுடைய நன்மையை விட நோன்பை விட்டவர்கள் அதிக நன்மையை இன்றைக்கு சம்பாதித்து விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது ஒரு இபாதத்து தான். நோன்பு என்பது வணக்கம் தான், அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரும் என்பதுதான் உண்மை. ஆனால் அதைவிட மிகச் சிறப்பானது ஒரு சகோதரருக்காக உதவி புரிவது. அவர் கஷ்டத்தில் தத்தளிக்கிற போது அவருக்காக உதவி புரிவது என்பது மகத்தான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகத்திற்கு உணர்த்தினார்கள். உண்மை அதுதான். சின்ன சின்ன பிரச்சனைகளில், கஷ்டங்களில் சிரமப்படக்கூடிய அந்த மனிதர்களுக்கு உதவி புரிவது என்பது அது மகத்தான் நன்மைகள் நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகம் இல்லை. மார்க்க அறிஞர்கள் எழுதுகிறார்கள் சட்டங்களை. ஒரு மனிதர் ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டார், கடமையான தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டார். இப்போது நபிலான ஹஜ்ஜை செய்வதற்கு அவர் தயாராகி விடுகிறார். இரண்டாவது மூன்றாவது ஹஜ்ஜை செய்வதற்கு அவர் தயாராகி விடுகிறார். இப்போது ஒரு மனிதனுடைய தேவை இருக்கிறது, அவர்களுக்காக உதவி செய்யலாமா அல்லது நபிலான ஹஜ்ஜை செய்யலாமா என்கிற சிந்தனை வருகிற போது, நிலை வருகிற போது, எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகிற போது ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதை முற்படுத்துகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். அதற்காக ஒரு வரலாற்றில் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நிகழ்வை பார்க்கலாம். அப்படித்தான் ஹஜ்ஜுக்கு புறப்படுவதற்காக ஒரு கூட்டம் செல்கிறது. எல்லோருமே ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டார்கள். இரண்டாவது மூன்றாவது ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் புறப்படுகிறார்கள் எஹ்ராமை அணிந்து கொண்டு. அங்கே போகிற வழியில் ஒரு இடத்தில் பார்க்கிறார்கள், ஒரு பறவை இறந்து கிடக்கிறது. அந்த பறவையை அப்புறப்படுத்துமாறு இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள்.
அவர்கள் அப்படி ஏவியதற்கு பிறகு அவர்களது தோழர்கள் என்ன செய்கிறார்கள்? இறந்த அந்த தங்களுடைய அந்த பறவையை எடுத்து குப்பை தொட்டியில் போடுவதற்காக போடுகிறார்கள். போட்ட சில நிமிடங்களிலேயே ஒரு சிறுமி வேகமாக வந்த அந்த பறவையை எடுத்து வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு சென்று விட்டது. பார்த்தார்கள், என்ன இறந்த பறவை, அது ஒரு குப்பை, அதாவது அது ஒரு கழிவு, அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அகற்றுவதற்காக ஒரு குப்பை தொட்டியில் போட்டிருக்கிறோம். ஒரு சிறுமி வேகமாக வந்து குப்பை தொட்டியில் கையை விட்டு எடுத்து விட்டு வீட்டிற்கு சென்று விட்டதே. ஆச்சரியத்தோடு பார்க்கிற அவர்கள் உண்மை நிலை தெரிய வேண்டும் என்பதற்காக அந்த சிறுமி இடத்துல கேட்கிறார், என்ன நீங்க இந்த பறவையை போய் எடுத்துட்டு போயிட்டீங்களாமா, என்ன செய்ய போறீங்க? இல்ல, நாங்கள் பல நாட்களாக பட்டினி கிடக்கிறோம், எங்களுக்கு உணவு வருவதற்கு ஒரு வழி இல்லை, பசியும் பட்டினியும் எங்களை தொற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மார்க்கம் எங்களுக்கு தருகிற அனுமதி என்னவென்றால் மையத்தை கூட சாப்பிடலாம் என்கிற அனுமதிக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் எல்லாம். இப்படிப்பட்ட ஏழ்மையின் விளிம்பில் உச்சத்தில் இருக்கிற எங்களுக்கு இது எங்களுக்கு பசியை அடக்குவதற்கான ஒரு வழியாக இருக்கிறது என்பதற்காக இதை எடுத்துக்கொண்டோம் என்று அந்த சிறுமி சொல்கிற போது இபன் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? தோழர்கள் எல்லோரையும் அழைத்தார். உங்க கையில எவ்வளவு செலவுக்கு பணம் இருக்கு, எல்லாத்தையும் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளோடும் பொருளாதாரத்தினுடைய பலத்தோடும் இருக்கிற தங்களுடைய தோழர்களிடத்தில் சொல்கிறார்கள், இந்த வருஷம் நமக்கு ஹஜ்ஜுக்கு செய்ய செய்ய வேண்டாம், நாம் இந்த பெண்மணிக்கான தேவையை நிறைவேற்றி விடுவோம், அது நமக்கு மிக பெரிய நன்மைகளை நமக்கு பெற்று தந்துவிடும், அது நமக்கு கடமையான ஒன்றாகவும் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டம் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் திரும்பியது, அந்த சிறுமியினுடைய தேவையை நிறைவேற்றியது என்கிற வரலாறுக்கு, புனிதமான வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் நாம் எல்லாம். இது இப்படி சொல்றதுனால அமல்களினுடைய அந்த உயர்வு என்பது எப்போதும் தாழ்ந்து போகாது. சமூக சேவை என்பது, சமூக பணி என்பது எவ்வளவு மகத்தானது என்பதை சொல்வதற்காக, அமல்களை விட சிறந்தது என்பதற்காக, அதை தெரியப்படுத்துவதற்காக நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸில் சொன்னார்கள். அதை நம்முடைய இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் வாழ்ந்து காண்பித்தார்கள் என்பதற்காக இது போன்ற வரலாறுகள் சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள் அல்லவா, அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும் லின்னாஸ். மனிதர்களிலேயே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவர் யார் யார் தெரியுமா? மனிதர்களுக்கு அதிகமாக பிரயோஜனம் தரக்கூடிய நபர் தான் பிடித்தமானவர். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்பதாக மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்காக சேவை செய்யக்கூடிய, பிரயோஜனம் அளிக்கக்கூடிய அந்த மனிதர்கள் தான் முஹப்பத்துல்லாஹ்வை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள் என்பதாக அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொடர்ந்து குறிப்பிட்டார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி சுரூரு துத்கிலுஹு அலா முஸ்லிமி அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை விதைக்கக்கூடிய ஒரு அமல் இருக்கிறதே, அதுதான் இருக்கிற அமல்களிலேயே மகத்தானது, மிகச்சிறந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்குவது, ஒரு மனிதர் கடன் பட்டிருக்கிறார் அவருடைய கடனை அடைப்பது, ஒரு மனிதர் பசியோடு இருக்கிறார் அவருடைய பசியை போக்குவது என்று சொல்லிவிட்டு அந்த ஹதீஸினுடைய நிறைவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் அவருடைய அந்த சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடந்து செல்லக்கூடிய நன்மை என்பது இருக்கிறதே, என்னுடைய இந்த பள்ளி மதீனாவினுடைய பள்ளியை சுட்டி காண்பித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மாதம் இந்த பள்ளியில் இஅ்திகாஃப் இருப்பதை விட அது மகத்தானது. எது? சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடந்து செல்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நம்முடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அந்த அமல் என்பது அல்லாஹுக்கு எவ்வளவு பிடித்தமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக ஒரு சங்கத்தையே அமைத்து நபித்துவத்திற்கு முன்னாலேயே சமூக பணிகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு சங்கம் என்கிற போது அது மனிதர்களுக்கு மிகவும் பிரயோஜனம் தரக்கூடிய நடவடிக்கைகள் அங்கே இடம்பெற வேண்டும். அந்த தொண்டுகள் இடம்பெறுகிறது என்று சொன்னால் அந்த சங்கம் இஸ்லாம் காட்டித் தருகிற வழிமுறையில் போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக தொண்டாற்றினார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்ட நேரத்தில் அந்த வார்த்தையை சொல்கிறார்கள்? முதன் முதலாக வஹி இறங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று பதற்றத்தோடு இருக்கிறார்கள். முதல் வஹி இறங்கிய அந்த சமயத்தில் ஆறுதலுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வருகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா நாயகி சொன்ன வரலாற்று ஆறுதல் வார்த்தைகள் மகத்தானது. என்ன சொன்னார்கள்? வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, நாயகமே உங்களுக்கு ஒருபோதும் அல்லாஹ் இழிவை தரமாட்டான். ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் நல்லவராக இருக்கிறீர்கள், நன்மை தரக்கூடிய மனிதராக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒருபோதும் இழிவு என்பது வராது, பயப்பட வேணாம் என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆறுதல் தந்தார்கள். சொன்னார்கள், இன்னக லதஸிலுர் ரஹ்ம, ஏழைகளுக்கு நீங்கள் உதவி புரிகிறீர்கள், சொந்தங்களை சேர்ந்து வாழ்கிறீர்கள், விருந்தாளிகளை உபசரிக்கிறீர்கள், இன்னும் பாதிக்கப்படுகிற மக்களுக்கான பல்வேறு உதவிகளை செய்யக்கூடிய உங்களுக்கு ஒருபோதும் இழிவு வராது என்று ஹதீஜா நாயகி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை ஹதீசுகளினுடைய கிதாபுகளில் முதலாவது ஆரம்ப ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள் என்றால் இந்த ஹதீஸ் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த தொண்டுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சொல்லித்தந்த அந்த தொண்டுகள் நம்முடைய வாழ்வில் இடம்பெறுவதற்குண்டான நிலைகளில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, துன்பத்தில் உதவி புரிகிற, இந்த துன்பத்தில் கஷ்டப்படுகிற அந்த மனிதருக்காக உதவி செய்வதை, அப்படி உதவி செய்கிற போது நாம் அவர்களுடைய கஷ்டத்தை போக்குவதில் நீக்குகிற நிலைமையில் நாம் அல்லாஹ்வை தேட முடியும் என்பது ஹதீசுகளினுடைய கருத்தாக இருக்கிறது. ஏதோ ஒரு சேவையை ஒரு மனிதர் செய்கிறார். உலகம் அழிய போகிறது, சில நொடிகள் உலகம் அழிய போகிறது என்றிருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாய்ப்பு கிடைத்தால் மரத்தை நட்டு விடுங்கள் என்றார்கள். மரத்தை நடுகிற ஒரு மனிதர் இருக்கிறாரே, அந்த மரத்தின் நிழலின் மூலமாக பயனடை பயனடைகிறார்கள் மனிதர்களும் விலங்குகளும் பயனடைகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய நன்மைகளை மரத்தை நட்டவர் பெற்றுக்கொண்டே இருப்பார். அவர் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டாலும் அதற்கான நன்மைகளை அவர் தொடர்ந்து பெறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சின்ன சின்ன வேலைகளிலேயும் அந்த சமூக சேவைகளிலேயும் தொண்டுகளிலேயும் அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியும், நிலையான நன்மைகளை பெற முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, சஹாபாக்களிடத்திலே ஒரு நாலு கேள்வி மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினந்தோறும் கேட்பார்கள். அதில் ஒன்று வணக்கம் சம்பந்தப்பட்டது. யாராவது நோன்பு வச்சிருக்கிறீங்களா என்ற கேள்வியை சஹாபாக்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். மீதி மூன்று கேள்வியும் சமூக சேவையை தூண்டுகிற விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். இன்னைக்கு யாருடைய பசியாவது நீங்கள் ஆற்றினீர்களா? யாருக்காவது சாப்பாடு கொடுத்தீங்களா? யாரையாவது நோயாளியை சந்தித்தீர்களா? நலம் விசாரித்தீர்களா? அவர்களுக்கான தேவையை நிறைவேற்றினீர்களா? ஜனாசாவை பின்தொடர்ந்து அதனுடைய நன்மைகளை பெற்றவர் இந்த கூட்டத்தில் உண்டா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தினந்தோறும் அமர்வில் கேட்பார்கள். சஹாபாக்களை ஆர்வப்படுத்தினார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் நமக்கு மகத்தான பாடமாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய இந்த தாய்லாந்தினுடைய சவுத் அந்த சவுத் தாய்லாந்தில ஏற்பட்டிருக்கிற அந்த வெள்ளம், அங்கே சிரமப்படக்கூடிய மக்கள் அதை நாம் பார்க்கிறோம், காணொளிகள் மூலமாக பார்க்கிறோம். பொதுவாக வெள்ளம் என்று சொன்னால் வீடுகள் தங்க முடியாத ஒரு நிலை, பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மிக மிக சிரமம் ஏற்படுகிற ஒரு நிலை என்பது இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் கையில் பணம் இருந்தாலும் கூட பசியோடு இருக்கக்கூடிய நிலை வரும். எங்கு போய் சாப்பாடு வாங்குவது, எப்படி தங்களுடைய பசியை ஆற்றிக்கொள்வது என்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நாம் அவர்களுக்காக உதவி புரிகிற போது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மக்களுக்கு நிவாரணத்தை தந்தருள்வானாக. நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Dear respected brothers, today Bayan about social service in Islam. Helping people, caring for others and doing good for the society. Islam teaches us that a Muslim is not good only in prayer but also in helping people. Our Prophet sallallahu alaihi wasallam said, the best of people are those who are most beneficial to others. This means the most valuable Muslim is the one who helps the society, who support people in their needs. In Islam, so- social service is not just a good habit, it is ibadah. Giving water to someone is, is charity. Helping a poor family is charity. Smiling at someone is charity. Removing harm from the road is charity. Visiting the sick is charity. Prophet sallallahu alaihi wasallam taught us that even the smallest good action bring big rewards. Allah loves those who show kindness to His creation. Prophet sallallahu alaihi wasallam said, Allah will show mercy to those who show mercy to people. So if we want Allah mercy in our life, our work, our health, and on the day of judgment, we must show mercy to people around us, our families, neighbors, workers, the poor, and even animals. Helping each other builds unity and brotherhood. Helping a jobless person, supporting a student, feeding a hungry person, giving blood to save someone's life, helping elders cross the road, saving someone from trouble. This action make our community strong and peaceful. Allah loves a society where people care for one another. Nabi sallallahu alayhi wasallam always helped the people. He supported the poor, protected the weak, solved people problems, gave respect to everyone. His life shows us that true Islam is not only in the masjid, it is also in the street, homes and community. Respected brothers, let us try to be Muslims who pray well and also serve people well. There has been a flood in southern Thailand. After the flood subsided, houses were damaged and some people had to take shelter in schools, mosques without a place to stay. A bed, a blanket, a dress that they had to live without all these. Those caught in the flood suffered not only physically but also mentally. Rescuing them, help them, supporting them. There is a great duty of humanity. May Allah make us people who spread goodness wherever we go. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.